ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 29th வருது. 28ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் தான் இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ, உங்கள் அதாவது உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு நீங்கள் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு நீங்கள் அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அதுவும் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இந்த பதிவு வந்துட்டு சிவனோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே, சிவனருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு மகத்துவமான sithargal சொல்லி வச்சு ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு உண்மையாகவே இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு சேலஞ்ச் பண்ணி கூட இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு விசேஷமான ஒரு அற்புதத்தை காமிக்கக்கூடியது இந்த பதிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியும். இப்போ நம்ம சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அந்த விஷயத்தை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
நிஜமா லோ பிபி மாத்திரை அம்மா நிப்பாட்டி கொடுத்துருக்காங்க எனக்கு. ப்ரெஷரை விட லோ பிபி எவ்வளோ கொடுமையானதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த லோ பிபி மாத்திரையே சாப்பிடாம உடம்ப நல்லாக்கி கொடுத்துருக்காங்க அம்மா. இப்போ அம்மாவோட சக்தியை பாருங்கம்மா. அம்மா உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. வராகமூர்த்தி சித்தருக்கும் அன்னை வாராகி பாதமே சரணம்மா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொல்லும் போது எனக்குமே அந்த ஃபீல் புரியுது. ஏன்னா எனக்குமே லோ பிபி இருக்குங்க. லோ பிபி வந்துட்டு நம்ம ஏமாந்தோம்னா பிடிச்சி நம்மளை தள்ளி விட்டுருன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சிவியரான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதுக்கு வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க பல வருஷமாக. இப்போ அது வந்து இல்லாமல் அவங்கள கடவுள் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா அவங்க சொல்கிறாங்க. வராகி அன்னைக்கு அவங்க நன்றிகள் சொல்லி அவங்க உடல்நிலை இன்னும் தேறி நல்லா ஆரோக்கியமாக அவங்க வாழட்டும். வராகி அன்னைக்கிட்ட நம்ம எல்லாருமே அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பதிவு சிவனருள் இருந்தால் மட்டுமே, சிவனோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா sithargal குறிப்பிட்ட நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா உங்களுக்கு தெரியும். அவரோட ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் எவ்வளவோ கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து நல்லா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்லி வச்ச அந்த sithargal குறிப்புலேருந்து நான் சொல்லப்பட்ட எத்தனையோ விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை முறையாக செஞ்சு பயன்படுத்தி நிறைய விஷயங்களுக்கு தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க. அந்த வகையில் இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. ஏன்னா நான் நிறைய எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், மனசே ஓஞ்சு போச்சு, ரொம்ப எல்லாமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு ஒன்றுமே நடக்காதுன்ற ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையே போயிடுச்சு, கடவுளே கும்பிடக்கூடாதுன்ற இடத்துக்கு நான் போயிட்டேன்ற மன ரீதியெல்லாம் இருப்பீங்கல்ல, அப்படிலாம் இருப்பீங்கல்ல.
அப்படிலாம் இருக்கீங்கன்னா ஒரு வாட்டி நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள், ஒரே ஒரு வாட்டி. ஏன்னா நீங்கள் லைஃப்பில் எத்தனையோ செஞ்சுருப்பீங்க, எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் பார்த்துருப்பீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்தாச்சுன்னு சொல்கிறவங்க எவ்வளோ சீனியர்ஸ்லாம் இருப்பீங்க, இருந்துட்டு போகட்டும். நீங்கள் எவ்வளோ பார்த்துருந்தாலும் ஒரு வாட்டி கடைசி முயற்சியாக இதை ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நிஜமாக உங்களால் இதில் இவ்வளோ அற்புதம் இருக்கான்னு நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த விஷயம் வந்து இருக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். 63 நாயன்மார்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 63 நாயன்மார்களே ஒரு ஹிஸ்ட்ரியே வந்து இருக்குது. நிறைய விஷயங்கள் இவங்களோட அற்புதங்களை வந்துட்டு நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் தெரியலனா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு இதை நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த 63 நாயன்மார்களும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபஸ்ட்டு சொல்லணும்னா இவங்க எல்லாருமே சிவபக்தர்கள். சிவனோட ஒரு தீவிரமான ஒரு பக்தர்கள்னு சொல்லலாம். சிவனுடைய நாமத்தையும் சிவனுடைய புகழையும் சிவனை பற்றிய பல நூல்களையும் பல குறிப்புகளையும் வந்துட்டு இந்த உலகுக்கு வந்து அளித்தவங்க இந்த 63 நாயன்மார்கள். இந்த 63 நாயன்மார்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த நாயன்மார்கள்னு இவங்களை சொல்லலாம். ஏன் இவங்களை சக்தி வாய்ந்த நாயன்மார்கள்னா இவங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சிவனுக்காக வேண்டி அர்ப்பணிச்சவங்க. இந்த 63 நாயன்மார்களோட வரலாறைத்தான் நமக்கு ஒரு குறிப்பாக வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களோட வரலாறை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்துட்டு இவங்களை பற்றி விரிவாக ஒரு ஒரு நாயன்மார்களோட வரலாறையும் அவங்க ஒரு ஒருத்தரும் என்னென்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப விரிவாக அந்த பெரிய புராணம் அப்படிங்கிற புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவங்களை பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்துட்டு சிவபெருமானோட திருவருளால் முக்தி அடைஞ்சிருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து சிவனோட அடியார்கள்னால முக்தி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னும் சிலர் வந்துட்டு சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணி அந்த சிவலிங்கத்தினால முக்தி அடைஞ்சவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சிவனோட நிறைய விஷயத்த வந்து இவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னன்னா பக்தியாலும் தொண்டாலும் இறைவனை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களோட வரலாறுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. சிவனோட ஆசீர்வாதத்தோட படி சிவனே தன்னோட வாயால சிவனே சொல்லி வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, யார் ஒருத்தங்க தாங்க முடியாத வேதனையிலும் கஷ்டத்திலையும் எப்படிடா வெளியே வர்றதுங்கிற ஒரு துயரத்தையும் துடிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த 63 நாயன்மார்களோட வரலாறையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தர் வீதம் 63 நாளைக்கு யார் ஒருத்தங்க படிச்சு முடிக்கிறாங்களோ அந்த 63வது நாள் நீங்க என்ன மலை போல பிரச்சனை இருந்தாலும் அது பனி போல விலகிவிடும் அப்படிங்கிறது sivan வாக்காக கொடுக்கப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு நான் சொல்ல வந்தது அதுதான். நீங்கள் எவ்வளோ விஷயத்த ட்ரை பண்ணி தோற்று போயிருந்தாலும் நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்கள், சிவனடியார்களை பற்றி இந்த 63 நாயன்மார்களை பற்றி கொடுத்துருக்காங்க.
63 நாயன்மார்கள் வரலாறு அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வரும். இல்லைன்னா நான் சொன்ன அந்த பெரிய புராணம் அப்படிங்கிற புக்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒருத்தரோட வரலாறு, ஒரு ஒரு நாயன்மார்களோட வரலாறையும் 63 நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தரோட முடிக்கணும். நீங்கள் டெய்லியும் ஒரு ஒருத்தர் வரலாறு 63 நாளைக்கு படிச்சுட்டு வரும்போது 63ஆம் நாள் இந்த முடிவு அடையும் போது நீங்கள் நான் தான் சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய மலையாட்ட பிரச்சனை இருந்தாலும் அது பனியாட்ட விலகிடும், இருந்த இடம் தெரியாமல் விலகிடும் அப்படிங்கிறது sivan வாக்காக கொடுக்கப்பட்டிருக்குங்க. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியது. இது என்னால் உங்களுக்கு சேலஞ்சாகவே சொல்ல முடியும். இது வந்து நடக்காமல் இருக்கிற எந்த விஷயத்தையா இருந்தாலும் அசைச்சு பாத்திரம் நடத்தி காமிச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு எவ்வளோ விஷயங்களை செஞ்சவங்க இதை ஒரு வாட்டியும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம தொடங்குறதுக்கு சோமவார திங்கள் இன்னைக்கு அருமையான நாளாக வந்து வந்திருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தோட சேர்ந்து வந்திருக்கு. இப்படி ஒரு சேர்க்கையெல்லாம் வந்துட்டு கிடைக்கிறது கஷ்டங்க. நம்ம வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னென்னா, முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது விடாதீங்க விடாதீங்கன்னு அதே தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி 63 நாயன்மார்களை அந்த அவங்களோட வரலாறை படிக்கிறதுக்கு சிவனர்லேயே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷம், பிரதோஷத்தன்னைக்கு நம்ம தொடங்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் தயவு செஞ்சு ஒருத்தரோட வரலாறை உட்காந்து படிச்சிருங்க. அவ்வளோ உங்களுக்கு ஒரு கதை கேட்டால் எவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக, எவ்வளோ ஐயோ எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படியெல்லாமா ஒருத்தங்க பக்தியால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குமா இந்த ஒரு ஒரு கதைகளும். 63 நாயன்மார்கள் வரலாறும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமா. படிக்க படிக்க நம்மளால் நிறுத்தவே முடியாது. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்ததாக இருக்கும். அதனால் டெய்லி ஒரு ஒருத்தரோட வரலாறை படிங்க. டெய்லி ஒன்று ஒன்று படித்தாலே உங்களுக்கு 63 நாள் 63 பேரோட நீங்கள் முடிச்சிடலாம். இன்றைக்கி யாராவது ஒருத்தரோட கண்டிப்பாக எடுத்து படிங்க. லைனாக ஒரு ஒருத்தரோட படிச்சுட்டு வாங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே எந்த விஷயம் எந்த சங்கடம் உங்களுக்கு சரியாகணும்னு நீங்கள் நினச்சிட்டு பண்ணுறீங்களோ அது பார்த்தீங்கன்னா அப்படியே அது இல்லாமல் போயிடுங்க. அந்த 63வது நாள் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும். இதை நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சேலஞ்சிங்காக சொல்கிறேன், தயவு செஞ்சு படிங்க. சரிங்களா? எவ்வளோ விஷயத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. கொஞ்சம் இதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணுங்க. நிறைய விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த 63 நாயன்மார்கள் வரலாறுமே பார்த்தீங்கன்னா sivan ஐ பற்றியது. இவங்க எல்லாருமே சிவனடியார்கள், sivan உக்காக வேண்டி வாழ்க்கையை கொடுத்தவங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? sivan ஏ சொன்ன ஒரு விஷயம், யார் ஒருத்தவங்க இவங்க வரலாறை எடுத்து படித்து முடிக்கிறாங்களோ, யார் ஒருத்தவங்க இவங்களை பற்றி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னோட பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அவங்க கஷ்டத்தை துடைக்கும், என்னோட கரங்கள் அவங்களுக்காக வேண்டி போய் நிற்கணும் sivan ஏ தன்னோட வாயால் சொன்ன ஒரு விஷயம். அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்த ட்ரை பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சங்கடத்தில் ஏதாவது ஒரு வழி கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு விஷயம் நடந்துராதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தேடி தேடி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாக் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது முக்கியமான ஒரு விஷயங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் படிக்கிறதுக்கு ரூல் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மனசார பக்தியோடு உட்காந்து படித்தாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பக்தியோட மனசு சுத்தத்தோட மனசை ஒரு நிலைப்படுத்தி நீங்கள் தான் எனக்கு கதின்னு கடைசி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் படிக்கிற மாதிரி அவரை நினச்சி மனசார இதெல்லாம் படிங்க. ஏதாவது ஒரு வழி நிச்சயம் உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.